வணக்கம் மகளே. மணமகன் IAS அதிகாரி, மணமகளோ டாக்டர். இவருடைய திருமணத்தில் சுவாரஸ்யமாக பேசப்பட்டது IAS அதிகாரி டாக்டர் மணமகளிடம் கேட்ட வரதட்சணை தான். இதை கேட்டு மணமகளே அதிர்ந்து விட்டாராம். மணமகள் அதிரும் வகையில் அப்படி என்னதான் கேட்டார் மணமகனான IAS அதிகாரி என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நினைச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. பேராவூரணி அருகில் ஒட்டங்காடு கிராமத்தில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து பல கஷ்டங்களுக்கு இடையே IAS அதிகாரி ஆனவர்தான் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த சிவகுரு பிரபாகரன். மத்திய அரசின் சிவில் சர்வீஸ் தேர்வில் தேசிய அளவில் நூற்றி ஓராவது இடம் பிடித்து IAS தேர்வாகியுள்ளார். சிறு வயது முதலே ஊரின் நலன் சார்ந்த விஷயங்களில் அக்கறையோடு செயல்பட்ட இவர் மிகவும் வறுமையான குடும்பத்தில் பிறந்து தனது கடினமான உழைப்பால் படித்து தற்போது ஆட்சியராக பணியில் சேர்ந்துள்ளார். இவருக்கு திருமணம் செய்ய வேண்டி பெற்றோரும் உறவினர்களும் பெண் தேடிய நிலையில் ஏராளமான IAS, ஐபிஎஸ், ஐஆர்எஸ் படித்த பெண்கள் இவரை மணந்து கொள்ள சம்மதித்தும் இவர் திருமணம் தள்ளிக்கொண்டே போனது. காரணம், ஒரு மருத்துவரை தான் தான் திருமணம் செய்வேன் என உறுதியாக இருந்தார். இதை மனதில் கொண்டு இவருடைய பெற்றோர்கள் மருத்துவம் படித்த பெண்ணை கடந்த ஓராண்டு காலமாக தேடி வந்த நிலையில் பல மருத்துவம் படித்த பெண்கள் கிடைத்தும் இவருடைய நிபந்தனைகளை கேட்டு அனைவருமே ஓட்டம் பிடித்தனர். கடைசியாக சென்னை நந்தனம் கல்லூரியில் கணித பேராசிரியரின் மகளான செல்வி டாக்டர் கிருஷ்ணபாரதி எம்பிபிஎஸ் அவர்கள் திருமணத்திற்கு ஒப்புதல் அளித்த பின்பு திருமணமும் நடந்தது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால், தன்னை திருமணம் செய்து கொள்ளும் மருத்துவர் வாரத்தில் இரண்டு நாள் தான் பிறந்த ஒட்டங்காடு கிராமத்திற்கும் சுற்றியிருக்கும் கிராமத்திற்கும் இலவசமாக மருத்துவம் பார்க்க வேண்டும் என்பதையே நிபந்தனையாகவும் வரதட்சணையாகவும் இவர் கேட்டார். இவர் கேட்ட இந்த வரதட்சணையை கொடுத்துதான் பா டாக்டரான கிருஷ்ணபாரதி IAS அதிகாரியான சிவ சிவகுரு பிரபாகரனை திருமணம் செய்து கொண்டார். இந்த காலத்திலும் இப்படி ஒரு அதிகாரி இருப்பதும் அதை ஏற்று கிராமங்களில் சேவை செய்ய ஒரு சென்னை மாநகர பெண் முன் வந்ததும் வந் வந்திருந்தவர்களுக்கு மட்டில்லா மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதுவும் டெல்டா பகுதியில் எம் குல விவசாய குடும்பத்தை சார்ந்த ஒருவர் நேர்மையாய் மக்கள் மீது அன்பு கொண்டவராய் இருப்பதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுவதாகவும் அனைவரும் பேசி மணமக்களை வாழ்த்தினார்கள். இது குறித்து பிரபல தனியார் பத்திரிகை ஒன்றிற்கு IAS அதிகாரியான சிவகுரு அளித்த பேட்டியில், அப்பா விவசாயி, நான் பிறந்து வளர்ந்தது மேல ஒட்டங்காடு கிராமம்தான். ஐந்தாம் வகுப்பு வரை வீட்டுக்கு அருகில் உள்ள அரசு பள்ளியில்தான் படித்தேன். ஐந்தாம் வகுப்புக்கு மேல் புனல்வாசல் புனித ஆரோக்கியமேரி உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன். பன்னிரெண்டாம் வகுப்பில் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு மதிப்பெண்கள் எடுத்தேன். ஆனால் இன்ஜினியரிங் படிக்க விருப்பப்பட்ட என்னை கல்லூரியில் சேர்க்க என் தந்தையிடம் பண வசதி இல்லை. இருப்பினும் அவர் சக்திக்கு முடிந்த அளவுக்கு போராடி என்னை ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் சேர்த்து விட்டார். பள்ளியிலும் சரி கல்லூரியிலும் சரி எப்போதுமே முதல் மாணவனாக வந்தேன். பிறகு மர அறுவை மில்லில் வேலைக்கும் சேர்ந்தேன். கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் அங்கு வேலை செய்த பிறகு தந்தை பெரியார் அரசு கல்லூரியில் இன்ஜினியரிங் படிக்க எனக்கு இடமும் கிடைத்தது. பிறகு என் நண்பர் ஒருவர் தான் ஐஐடியில் சேர்வது குறித்து எனக்கு ஊக்கமளித்தார். இதற்கிடையில் கல்விக்காக பேராவூரணியில் உள்ள பொதுத்துறை வங்கியில் எழுபத்தாறாயிரம் ரூபாய் கடனும் வாங்கினேன். கல்வி கடன் பெற்றேன். படித்து முடிப்பதற்குள் வங்கி நிர்வாகத்தினர் பலமுறை கடனை கட்டச் சொல்லி என்னை வேதனைப்படுத்தினார்கள். வேலை கிடைத்த பிறகு கண்டிப்பாக கட்டுவதாக பலமுறை கூறினேன். சென்னை ஐஐடியில் படிக்கும்போது கூட வெளிநாட்டு ஆசிரியர்களின் புத்தகங்களை படிக்க மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையிடமிருந்து எட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை எனக்கும் கிடைத்தது. இதையடுத்து தொடர்ந்து வங்கியிடமிருந்து தொந்தரவு அதிகமானதால் ஒரு சிறிய தொகையை செலுத்தினேன். அதன் பிறகு தீவிரமாக பயிற்சி எடுத்து கேட் எக்ஸாமில் கேட் தேர்வில் நல்ல ஸ்கோர் எடுத்தேன். நல்ல மதிப்பெண் எடுத்ததால் எனக்கு எம்டெக் படிக்க வாய்ப்பும் கிடைத்தது. அதே சமயம் IAS படிப்பதிலும் தீவிரமாக கவனம் செலுத்தி வந்தேன். தீவிர முயற்சியின் பலனாக IAS பணியும் எனக்கு கிடைத்தது. அதில் பணிக்கு சேர்ந்து வேலை பார்த்தாலும் எனக்கு திருப்தி இல்லை. எனது கனவு IAS என்பதை நோக்கியே இருந்தது. இதன் நேர்முக தேர்வுக்கு செல்வதற்காக என் வங்கி கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் இருந்தது. ஆனால் அந்த பணத்தை கூட எடுக்க விடாமல் அதிகாரிகள் லாக் செய்து விட்டனர். இதையெல்லாம் நினைக்கும் போது இப்போது கூட எனக்கு வேதனையாக இருக்கிறது என மன வருத்தத்துடன் கூறியிருக்கிறார். எனது விடாமுயற்சியால் நான்காவது அட்டம்ப்டில் நூற்றி ஓராவது ரேங்க் பிடித்து IAS தேர்ச்சி பெற்றேன். நான் தனிப்பட்ட முறையில் பெண்கள் உதவியால் மேலே வந்தவன், முன்னேற்றம் அடைந்தவன். ஒரு பேங்குக்கு போனால் கூட அங்கே என்ன செய்யணும்னு தெரியாத குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவன். அந்த அளவுக்கு பின்தங்கிய தலைமுறை எங்கள் தலைமுறை. அப்படி இருந்தாலும் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன். இந்த நாட்டில் எத்தனையோ பேர் இப்படி தான் இருக்காங்க. அதனால் பெண்கள் முன்னேற்றம்தான் என்னுடைய இலக்கு. அதற்காக முக்கியத்துவம் கொடுக்கவும் போகிறேன். படிக்க முடியாமல் தவிக்கும் தலைமுறைக்கு என்னால் முடிந்தவரை உதவுவேன். நிழலாக கூடவே நிற்பேன். அந்த பணி ஒரு அதிகாரியாகவும் தொடரும், தனி மனிதனாகவும் தொடரும் என்கிறார் சிவகுமார் சிவகுரு பிரபாகரனான IAS. இந்த மூன்றெழுத்து தன் பெயருக்கு பின்னால் போட்டுக்கொள்ளதான் இத்தனை போராட்டம். நம்மை பொறுத்தவரை அது மூன்றெழுத்து. சிவ சிவகுருக்கு அதுதான் உயிர் மூச்சு. எனது அக்கா, பாட்டி, நண்பர்கள்தான் நான் இந்தளவு உயரத்திற்கு வர காரணமாக அமைந்தார்கள் எனவும் முடித்தார். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து விடாமுயற்சியால் இன்று ஒரு IAS அதிகாரியாக நிற்கும் சிவகுரு பிரபாகரனை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.